படித்ததில் பிடித்தது. போகும் வழியில் ஒரு மின்கம்பத்தில் ஒரு சிறு துண்டு காகிதம் எழுதி தொங்கவிடப்பட்டிருந்தது. அப்படி என்னதான் அதில் எழுதி இருக்கு என்ற ஆர்வத்தில் நானும் போய் படித்தேன். அதில் என்னுடைய 50 ரூபாய் தொலைந்து விட்டது, யார் கையிலாவது கிடைத்தால் தயவு செய்து இந்த விலாசத்தில் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன், எனக்கு கண் பார்வை அவ்வளவும் சரியில்லை என்று விலாசத்துடன் எழுதியிருந்தது. எனக்கும் பொழுது போகவில்லை. அந்த குறுக்கு வழியில் பார்த்த ஒரு நபரிடம் விலாசம் கூறிவிட்டு வழி கேட்டேன். இந்த அம்மாவா? கொஞ்ச தூரம் போனா ஒரு பழைய வீடு இருக்கும், அங்கதான் இந்த கண்ணு தெரியாத அம்மா இருக்கு. அங்க ஓர் சிறிய கீத்து கொட்டகை. ஒரு நாள் மழைக்கு கூட தாங்காது. வெளியில் கண்கள் குழிவிழுந்து எலும்பும் தோலுமாக வயதான ஒரு அம்மா. என் காலடி சத்தம் கேட்டதும், யாருப்பா நீ? அம்மா, நான் இந்த வழியா வந்தேன், எனக்கு 50 ரூபாய் கீழே விழுந்து கிடந்தது, அதை உங்களிடம் தரலாம் என்று வந்தேன். கேட்டதும் அந்த அம்மா அழ ஆரம்பித்து விட்டார். தம்பி, 2 நாளா கிட்டத்தட்ட 30-35 பேர் வந்து 50 ரூபாய் கீழே விழுந்து கிடைச்சது என்று சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. அந்த கடிதம் நான் எழுதவில்லை, எனக்கு எழுத படிக்க தெரியாது. பரவாயில்ல அம்மா, நீங்க வச்சுக்கோங்க என்று சொல்லி கொடுத்து திரும்பினேன். தம்பி, நீ போகும்போது மின்கம்பத்தில் இருக்கும் அந்த கடிதத்தை மறக்காம கிழித்து போட்டு விடுப்பா என்று அறிவுரைத்தாள் அந்த தாய். என் மனதில் விதவிதமான எண்ணங்கள். யார் அந்த கடிதத்தை எழுதியிருப்பார்? அந்த கடிதத்தை கிழித்துவிடு என்று அந்த அம்மா ஒவ்வொருவரிடம் கூறிக்கொண்டுதான் இருப்பார். ஆனால் யாரும் அப்படி செய்யவில்லை. யாரும் இல்லாமல் அனாதையாக வாழும் ஓர் உயிருக்கு கடித வடிவில் உதவி செய்த அந்த நண்பருக்கு மனதால் நன்றி சொல்லிக் கொண்டேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால் அதற்கு 1000 வழி. மனதில் யோசித்துக் கொண்டே வரும்பொழுது வழியில் ஒருவர் என்னிடம், அண்ணே, இந்த விலாசம் எங்கே என்று சொல்ல முடியுமா? கீழே இருந்து 50 ரூபாய் கிடைத்தது, அந்த அம்மா கிட்ட கொடுக்கணும், வழி சொல்றீங்களா என்றார். மனிதநேயம் சாகவில்லை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.